ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கும்மியில் இருக்க question answer இன்றைக்கி பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரை கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள போட்டு உள்ளத்தின் அறியாமை. தேர்ட் கொஷின், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பாவை கொத்து என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம் என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது எது? தமிழ்நாடு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி. செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். பொய்யகற்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டு இருக்கும். எட்டு ப்ளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். கூற்று ஒன்று, கூற்று இரண்டு ரெண்டுமே சரி. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.